63 நாயன்மார்கள்ல மூன்றாவது நாயன்மாரான அமர்நீதி நாயனார் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இவர் சோழ நாட்டுல பழையாறை அப்படிங்கிற ஒரு இடத்துல 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே பிறந்தவர். இவர் ரொம்ப சிறப்பான ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். எதை எதையோ காணிக்கையாக கொடுத்து சிவபெருமான் மனசுல இடம் பிடிச்சு அவங்கெல்லாம் இன்னைக்கு நாயன்மார்களாக திகழக்கூடிய இடத்துல தன்னுடைய bakthi க்கு இறைவன் மெச்சும் அளவிற்கு கிட்டத்தட்ட அவர் கோபத்திற்கே ஆளாகி, ஆனா ஒரு தராசுல எதனா கொடுக்கறதுன்னு தெரியாம தன்னையும் தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய மகனையும் எல்லாரையுமே இறைவனுக்கு அர்ப்பணிச்சதுனால அவருடைய கோபத்திலிருந்து விடுபட்டு மாறாக சிவபெருமானுடைய bakthi க்கு இலக்கணமாக இவர் திகழ்ந்தார் அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. அதாவது ஒரு தடவை கோவண கள்வனாக சிவபெருமான் வேடமிட்டுட்டு வர்றாரு. அப்போ ஒரு கோவணத்தை கொடுத்துட்டு இதை நீங்க பத்திரமா வச்சிருங்க, நான் காவேரியில குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. திருப்பி பார்த்தா இவர் கொடுத்த அந்த உடை இல்ல. அதற்கு ஈடாக எவ்வளவோ கொடுக்கிறாரு, ஆனா சமமாகல. வேற வழியே இல்லாம தன் குடும்பம் முழுவதையும் இறைவன் கிட்ட அவர் அர்ப்பணிச்சதன் மூலமாக மட்டும்தான் அவரால் அதுல இருந்து விடுபட முடியுது. இவருடைய பக்தியில மெச்சி சிவபெருமான் இவரை ஒரு நாயன்மாராக ஆக்கினார் அப்படிங்கிறதும் அது அப்படியே தட்டாக மாறி இவர் சிவலோக பதவி அடைந்ததாகவும் வரலாறுகள் சொல்லுது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தவர் தான் 63 நாயன்மார்கள்ல மூன்றாவதான நாயன்மாரான அமர்நீதி நாயனார். மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.